அந்த ப்ராப்ளமே வர ஆரம்பிச்சுது.
சரி.
அது ஆப்ரேஷன் பண்ணி சரியாகலை. இவ்வளோ இவ்வளோ பெரிய கட்டி எடுத்தாங்க. அப்பயும் எனக்கு சரியாகலை. மேடம் கிட்ட வரும்போது அந்த டேப்லெட்டு, டானிக்ஸு, ஆயின்மெண்ட், பவுட்ரு எல்லாம் கொடுத்தாங்க. அது சாப்பிட்டு அது கரெக்டாக மேம் சொன்ன மாதிரி ட்ரீட்மெண்ட்லேயே இருந்தேன். சாப்பிட்ற பொருளாக.
வணக்கம், நான் உங்க டாக்டர் ஜெயந்தி சசிகுமார், NALAMUDAN HOMEOPATHY சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு இந்த பதிவு பைல்ஸ், ஃபிஷர், ஃபிஸ்டுலா, அதாவது மூலம், வெடிப்பு, பௌத்திரம்காக ஒரு பதிவு வந்து ஒருத்தவங்க எனக்கு கொடுத்துருக்காங்க. அதனால நான் இந்த வீடியோ உங்களுக்கு கொடுக்குறேன். அவங்களுக்கு வந்து பைல்ஸும் இருந்தது, ஃபிஷரும் இருந்தது, ஃபிஸ்டுலாவும் இருந்தது. அப்போ பேஷண்ட்டோட சுச்சுவேஷன் எப்படி இருக்குன்றது யோசிச்சு பாருங்க. பைல்ஸ்க்கான அந்த க்ரோத்தும் இருக்கும், ப்ளீடிங்கும் இருக்கும், பௌத்திரம்ன்றதுனால சீலும் வரும். இது பற்றின விவரங்கள் ஆல்ரெடி நம்ம பதிவுகளில் கொடுத்துருக்கோம். ஸோ அதை நீங்கள் பார்க்கலாம். அதுக்கு அப்பாற்பட்டு ரொம்பவே வந்து தன்னால் உட்கார முடியல, சாப்பிட முடியல, எந்த விதமான ஆக்டிவிட்டீஸ்லையும் இருக்க சரியான முறையில் ஈடுபட முடியல, ஆஸ் அ ஃபீமேல் எந்த விஷயங்களும் இதை நான் போய் சொல்லவும் முடியாதுன்னு ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அதுக்கப்புறமா நம்ம கிளினிக் வந்து இந்த மூன்று கண்டிஷன்ஸையுமே சேர்த்து குணப்படுத்தியிருக்கிறோம். ஸோ அதை அவங்களே வந்துட்டு சொல்லுவாங்க, கவனிங்க. அவங்கள பற்றி சின்ன விஷயம் என்னன்னா, அவங்க வந்துட்டு குழந்தை இருக்கு, அவங்களுக்கு பிரெஸ்ட் ஃபீட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால வந்து அவங்களுடைய பாடி வந்து ரொம்ப டீஹைட்ரேட் ஆகிட்டே இருக்கும். ஏன்னா தாய்ப்பால் கொடுக்க கொடுக்க அவங்களுக்கு நீராகாரம் எடுத்தாலும் பத்தாது. அதனால அந்த இடம் வந்து ஒரு டீஹைட்ரேட் ஆயிட்டு அந்த இடத்துல ஒரு என்ன சொல்றது, ஸ்கின் டேக் மாதிரி வந்துட்டு பைல்ஸ், இந்த மாதிரி வெடிப்புகள் அந்த மாதிரிலாம் வரலாம். இது இவங்களுக்கு கிடையாது. எவ்வளவோ ஃபீமேல்ஸ் வந்து நிறைய பேர் சொல்றதுக்கு தயக்கப்பட்டுட்டு அப்படியே அதோடயே வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்படி இருந்துட்டு இருக்கிறது வந்து அவங்களுக்கு இன்னமும் உள்ளுக்குள்ள அதிக பிரச்சனையை ஏற்படுத்தும்ன்றதுக்கு தான் இந்த பதிவு. இது மாதிரி இருந்தா நீங்க தாராளமா சொல்லலாம். இது நான் அதுதான் உங்களுக்கு சொல்லிட்டேன் இல்லைங்களா, இந்த மாதிரி பிரஸ்ட் ஃபீட் பண்றவங்களுக்கு கண்டிப்பா இந்த ட்ரபிள் இருக்கும். இது டீஹைட்ரேஷன்னால வர்றதுதான். இது நம்மளுக்கு மட்டும் வந்துடுச்சு, நம்ம யார்கிட்டயாவது சொன்னா ஏதாவது ட்ரபிள் ஆகும் அப்படின்னு நீங்க யோசிக்கவே வேண்டாம். கண்டிப்பா மூலம், வெடிப்பு, பௌத்திரம், ஃபிஷர், ஃபிஸ்டுலா, பைல்ஸ் இருந்ததுன்னா நீங்க கிளினிக் அணுகலாம். என்னுடைய நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. எல்லா தகவல்களும் உங்களுக்கு கொடுக்கப்படும். நன்றி.
வணக்கம், என் பேர் பவித்ரா. நான் மாம்பாக்கத்துலேருந்து வரேன். எங்கள் அக்கா இது மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு இட்டுன்னு வந்தால் மேம் ஒரு டேப்லெட் கொடுத்தாங்க. எனக்கு பௌத்திரம் இருக்கிறதுனால அவங்ககிட்ட வந்து சீழ் வர்றதுனால அவங்ககிட்ட வந்தேன். டேப்லெட் கொடுத்தாங்க. டேப்லெட் தந்ததுனால சாப்பிட்ட உடனே கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகி இப்போ எனக்கு நார்மலாக ஆயிடுச்சு. ஆனாலும் லைட்டாக இருக்கிறதுனால டேப்லெட் கொடுத்துருக்காங்க. அதனால கொடுக்கறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிட்டு வருது.
ஃபஸ்ட்டு எப்படிம்மா இருந்தது? என்ன இருந்தது உனக்கு பிரச்சனை மோஷன் போகிற இடத்துல?
ஃபஸ்ட்டு பைல்ஸும் இருந்தது. ஆனால் புண்ணு வர இடத்துல ஆப்ரேஷன் பண்ணியும் அது சரியாகலை.
என்னதுக்கு? பௌத்திரத்துக்கு ஆப்ரேஷன் பண்ணாங்களா?
பௌத்திரத்துக்கு ஆப்ரேஷன் பண்ணனால சரியாகலை. ஃபஸ்ட்டு
அந்த இடத்துல உனக்கு சீழு, ரத்தம் அந்த மாதிரி வந்துச்சா மோஷன் போகிற இடத்துல?
சீழ், மோஷன் போகிற இடத்துலையும் வரும், புண்ணுலேயும் வரும். கட்டி மாதிரி வந்ததுனால தான் எனக்கு அந்த ப்ராப்ளமே வர ஆரம்பிச்சுது.
சரி.
அது ஆப்ரேஷன் பண்ணி சரியாகலை. இவ்வளோ இவ்வளோ பெரிய கட்டி எடுத்தாங்க, அப்பயும் எனக்கு சரியாகலை. மேடம் கிட்ட வரும்போது அந்த டேப்லெட்டு, டானிக்ஸு, ஆயின்மெண்ட், பவுட்ரு எல்லாம் கொடுத்தாங்க. அது சாப்பிட்டு அது கரெக்டாக மேம் சொன்ன மாதிரி ட்ரீட்மெண்ட்லேயே இருந்தேன். சாப்பிட்ற பொருளாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் கரெக்டாக இருந்ததுனால எனக்கு அது கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிட்டு வந்துன்னு இருக்குது. அதனால் மேம் கிட்ட லைட் இப்போ சீலெல்லாம் லைட்டாக கூட வரதில்லை.
சீழ்லாம் இப்போ வர்றதில்லை இல்லையா? சீழ்லாம்
ஆனால் புண்ணுல அது கொஞ்சம் கூட இல்லை, லேசாக லைட்டாக இருக்குது, அவ்வளோதான்.
லேசா. ஓகே. ஓகேம்மா.
மிச்சம் முன்னாடி இருந்த விட இப்போ கொஞ்சம் எனக்கு பரவாயில்ல. என் உடம்புக்கு நல்லா இருக்குது.
ஓகேம்மா. ஓகே.
வைக்கலாமா?
ம்.